Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான நெத்திலி மீன் குழம்பு செய்ய போகிறோம். நான் 3/4 கிலோ மீன் வாங்கியிருக்கேன். இதுக்கு போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாமா? மீனை க்ளீன் பண்ணி கழுவி கொண்டு வந்துட்டோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாமா? இதில் வந்து வெங்காயம் வந்து 4 வெங்காயம், நார்மல் சைஸ் வெங்காயம் 4 எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய் வந்து 4 எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா 3 போதும். இது வந்து மூணாவது போகும். அதுக்கு வந்து நமக்கு வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம். தக்காளி வந்து 3 தக்காளி போட்டிருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். 5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். 1 கப் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இது ஒரு டம்ளர் இருக்கும், 100 ml இருக்கும். புளி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சட்டி வச்சாச்சு. சட்டி சூடாகட்டும். சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெயை போட்டுக்கலாம். இதில் 50 கிராம் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகை போட்டுடலாம். வெந்தயமும் போட்டுடலாம். ரெண்டும் நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இந்த டைம் நம்ம பூண்டை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுடலாம். லைட்டாக சால்ட் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. கிண்டி விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மீனை போட்டுடலாம். மீனை போட்டாச்சு. மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேசாக இருக்கிற கரண்டி, குழி இல்லாத கரண்டியை யூஸ் பண்ணணும். அப்போ தான் மீன் உடையாமல் நமக்கு வரும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம தேங்காய் பால் ஊற்றிடலாம். தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷனில் என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். Thank you.